என் பாசத்திற்குரிய என் முக்குளத்து இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனின் இனிய மாலை வணக்கம். பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய மாநில மாணவரணி தலைவர் டாக்டர் பொன்னர்ஜுன் தேவர் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களது இயக்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய வம்சாவளியிலே வந்த மாவீரர் வெள்ளச்சாமி தேவர்களுடைய சீரிய உழைப்பால் இரத்தத்தை சிந்தி உழைத்த பசும்பொன் தேவர் மாணவர் இயக்கமாக ஆரம்பித்து பசும்பொன் தேவர் மக்கள் இயக்கமாக வளர்ச்சி பெற்று அசுர வளர்ச்சியாக பசும்பொன் தேசிய கழகமாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 32 மாவட்டங்களிலும் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கின்றது. எங்களது இயக்கத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தற்பொழுது 2019 வரை எங்களுடைய நிலைப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாம் இரட்டை இலட்சணத்திற்கு வாக்கு கேட்டு எங்களுடைய உழைப்பை அனைத்தையும் கொடுத்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நாங்கள் உருவாக்கி கொண்டிருந்தோம். அதன் பலனாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையும் தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் வந்தது. அதற்கு பிறகு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு எங்களுடைய சமுதாயத்தினுடைய நீண்ட நெடிய கோரிக்கையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய திருப்பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க கோரியும், சிவகங்கை சீமையில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வெண்கல சிலையை திருவுருவ சிலையை அமைக்க கோரியும் ஒட்டுமொத்த தேவர் சமுதாயமும் ஒட்டுமொத்த தலைவர்களும் எங்களுடைய பசும்பொன் தேசியங்களும் இணைந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தமிழக அரசும் அதற்கு முன்னாடி இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்கு முன்பு ஆட்சி செய்த தேசிய அமைப்புகளும் கூட எங்களது நிலைப்பாட்டை சிறிதும் கூட புரிந்து கொள்ளாமல் அலட்சியப்படுத்தி இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன என்பதை நம்முடைய சமுதாய இளைஞர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய கட்சி பாஜக இருக்கின்ற கூட்டணியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கின்ற அந்த வரிசையில மேடையில புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். அதற்கு காரணம் என்ன? அந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட 23 நபர்கள் தன்னுடைய இன்னுயிரை அந்த இயக்கத்திற்காக, கட்சிக்காக, சமுதாயத்திற்காக இழந்துள்ளனர். அதன் பிறகே அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சி ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு கிராமமும் பட்டொளி வீசி அவர்களுடைய கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய போடும் கொடியும் ஒவ்வொரு அதுவான் இலக்கு என்று அவர்கள் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய சமுதாய அமைப்பில் எங்களை போன்ற உணர்வாள, நான் என்றால் படிக்கும் போதிலிருந்து MBA படிக்கும் பொழுது ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரை 7-8 ஆண்டுகளாக அந்த சமுதாய அரசியலில் ஏதாவது சாதித்துவிடும் என்ற குறிக்கோளோடு இந்த சமுதாயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். வேதனைக்குரிய விஷயம், வெக்கக்கூடிய தலைகுனிய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த இளைஞர்கள் எங்களை திருமண நிகழ்ச்சிகளுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் அழைப்பதிலும் குறிக்கோள் எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுகிறார்களோ தவிர, இந்த சமுதாய பிரச்சனைகளுக்கு ஏதாவது சாதி சண்டை, பக்கத்து வீட்டில் மண்டையை உடைச்சிட்டேன், தண்ணி வரல, பொண்டாட்டி பிள்ளை சண்டை விட்டுருச்சுகள்னா மட்டும்தான் எங்களை கூப்பிடுறீங்க. அரசியல் நிலைப்பாடில் தேவர் கூட்டணி சிங்க கூட்டணின்னு சொல்லி அமைச்சு நின்றாங்க. வெக்க ஸ்ரீதர் வாண்டையார் நம்ம சமுதாயத்துடைய தலைவர், மிகப்பெரிய மாபெரும் தலைவர். சிதம்பரத்திலே நம்ம சமுதாய மக்கள் மிக கம்மியான இருக்கிற வாக்குகள் வங்கி இருக்கின்ற வங்கி இடத்தில் கூட 69,000 வாக்குகள் பெற்று நம்ம சமுதாயம் அதிகமாக வாழக்கூடிய சிவகங்கை சீமையில வெறும் 5,000 ஓட்டுகள் மட்டும்தான் வாங்கியிருக்கின்றார். இதையெல்லாம் மறந்து மனது வைத்துக் கொள்ளாமல் தேவர் தேசபக்த முன்னணி என்ற பெயரில் ஒரே குடையின் கீழே அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து இந்த சமுதாயத்திற்காக வேகாத வெயில கோரிப்பாளையத்தில் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய சிலையில அமர்ந்து உண்ணாமல் உறங்காமல் கிடந்தார்களே, இந்த சமுதாயம் எங்கே சென்றது? எங்களை கேட்கிறார்கள், ஏன் சிலையில் விட்டு இறங்கினீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த இறங்கவில்லை என்று சொல்கிறார்கள். அன்னைக்கு இறங்கவில்லை என்று சொன்னால் அன்றைக்கு மிகப்பெரிய வன்முறை தென் மாவட்டங்களிலே இருந்து கொண்டிருக்கும். நேதாஜி வழியிலே பின்பற்றி நாங்கள் இதற்கு முன்பு மிகப்பெரிய போராட்டங்களை பந்துகளை அறிவித்த பொழுது இந்த வன்முறை பாதைகளை சென்று மிகப்பெரிய அறவழி இல்லாமல் வன்முறையில் சென்றதனால பல்வேறு வழக்குகளை என்னுடைய சமுதாய இளைஞர்கள் சிக்கிக்கின்றார்கள் என்ற சமுதாயத்தினாக எங்களுடைய சமுதாய இளைஞர்கள் நலன் கருதி அந்த இடத்திலே நாங்கள் அந்த போராட்டத்தை முடித்து அற வழியிலே காந்திய வழியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அப்பொழுதும் கூட இந்த சமுதாயம் எங்களை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு ஒரு கிராமமாக வயது முதிர்வு கூட இல்லாமல் ஒவ்வொரு தலைவனும் அவனுடைய சொந்த வேலைகளை விட்டுக்கொண்டு சொந்த பணத்தை இதில் போட்டுக்கொண்டு தமிழகம் முழுவதும் தென் மாவட்டம் முழுவதும் வலம் வந்தோமே. இந்த இளைஞர்கள் எந்த வளத்தில் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள்? ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் உதவி செய்தீர்களா? உண்ணாவிரத போராட்டத்தில் நாங்கள் இருந்தோமே, ஐவர் பட்டினி போராட்டத்தில் சாகுமுறை போராட்டத்தில் இருந்தோமே, இந்த இளைஞர்கள் திரும்பி பார்த்தீர்களா? தமிழகம் முழுவதும் ஏதாவது சுவரொட்டி ஒட்டி எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்களா? ஏதாவது சமுதாய தலைவர்களுக்காக சமுதாய திருமணமே செய்யாமல் எத்தனையோ தலைவர்கள் சமுதாயத்துக்காக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த சமுதாய இளைஞருக்கு ஏதாவது செய்திருக்கிறீர்களா? எதுவுமே இல்லை. நாதியே இல்லாத தாயும் தகப்பனும் இல்லாமல் அனாதை இனமாக இந்த இனம் இன்றைக்கு நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சமுதாய தலைவர்கள் எல்லாம் இளைஞர்களே, இன்னும் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இதோ இந்த வருகின்ற 2019 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய சமுதாய தலைவர்கள் எல்லாம் அவர்களுடைய நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேவர் சமுதாயத்திற்கும் இந்த ஒரு உங்களுடைய இளைஞர்கள் என்ற நானும் இளைஞன் என்ற ஒரு முறையில் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஒரே வார்த்தை, வருகின்ற 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் 40 தொகுதியிலும் வருகின்ற அனைத்து வேட்பாளர்களிடமும் நேருக்கு நேராக நெஞ்சுக்கு நேராக போர்க்குணம் கொண்ட தேவரினம் சமுதாயத்துடைய தலைவர்களுடைய முன்னோர்களுடைய வழித்தோன்றர்களாக நாம் ரத்தத்தை சிந்தி உழைத்து இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த வழியிலே நாம் ஒவ்வொரு வேட்பாளர்களையும் சட்டையை பிடித்து கேள்வி கேட்க வேண்டும். உன் தன்மானமுள்ள தேவமார் இளையரே, கள்ளனாக இருந்தாலும் மறவனாக இருந்தாலும் அகமுடையானாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேட்பாளரையும் சட்டையை பிடித்து கேள்வி வேண்டும். ஏன் என் சமுதாய தலைவர்களுடைய கோரிக்கைகளை நீ நிறைவேற்றவில்லை? ஏன் என் சமுதாயத்தில் பிரச்சனைகளுக்கு நீ குரல் கொடுக்கவில்லை, செவிசாய்க்கவில்லை என்று கேள்வி கேட்க வேண்டும் என்று கூறி உங்களுடைய அனைவருடைய நல்ல வாய்ப்புகளுக்கும் நன்றி கூறி வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.